Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சுலபமாக பேக்கரியில் கிடைக்கிறது போலவே அதே டேஸ்ட்டில் அதே சாஃப்டாக செஞ்சு கொடுக்கலாம். பக்கோடா நர நரன்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக கடிச்ச உடனே வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நல்லா சாஃப்டாக இருக்கிற பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு உண்டான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்தில் இந்த பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் 2 டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு போடும்போது பக்கோடா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஃப்ளேவருக்காக மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, சின்ன சின்னதாக கட் பண்ணின ஒரு துண்டு இஞ்சி, 8 பல்லு பூண்டு. தண்ணியே ஊற்றாமல் இதை மூணுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை மாவோட சேர்த்தி போட்டுடலாம். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றாமல் எப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு கூடவே 3 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே மாவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போவே தண்ணி ஊற்றி கலக்க வேண்டாம். எல்லாமே நல்லா முழுமையாக கலந்துட்டுறலாம். வெங்காயத்துலேருந்துலாம் தண்ணி ரிலீஸ் ஆகும். எல்லாம் கலந்துட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்துட்டுக்கணும். ஆரம்பத்துலேயே அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சில டைம் தண்ணி ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எல்லா மாவுலேயுமே படுற அளவுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் எடுத்து நல்லா கலந்துட்டுக்கணும். நல்லா இது போல் கலந்துட்டதுக்கப்புறம் பக்கோடா நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு போட்டுடலாம். பக்கோடா வறுக்கிறதுக்காக நான் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் இருந்து நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையுமே மாவோட சேர்த்தி நல்லா கலந்துடணும். இந்த சோடா உப்பும் சூடான எண்ணெயும் ரொம்ப முக்கியம். இது சேர்த்தும் போது தான் நம்ம பக்கோடா நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றின பிறகு மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு பக்கோடா மாவை இப்படி எடுத்து கொழுக்கட்டை போல் பிடிச்சோம் அப்படின்னா அது ஸ்டிஃபாக நிற்கணும். அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கையில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் பக்கோடா நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரவுண்டாக சின்ன சின்னதாக உருட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மாவில் மட்டும் நான் இது போல் பக்கோடாவை ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா எண்ணெயில் பக்கோடாவை சுட சுடவே மீதி உள்ள மாவில் ரவுண்ட் பிடிச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு இன்னொரு பக்கமாக திருப்பி கலந்துட்டுக்கோங்க. பக்கோடா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது வெளியில் சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறாது. அதே சமயத்தில் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். எல்லா மாவுலேயுமே நான் இது போல் பக்கோடா ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பக்கோடா பாருங்கள், இது போல் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது போல் பிரேக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நல்லா சாஃப்டாக பக்கோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.